ब्राह्मण बाप थाकिरा ब्राह्मण बाप பண்ணியனவங்கால தான் தான் தெரியும் அப்படி ब्राह्मणாவல்ல ब्राह्मण வந்து 나ရண்டே நீ செர்மேலா ஏய் ஆடியோல வந்து வர்புங்க வந்து பத்த பத்தன்னு சொல்றதே ஓ காவ வேண்டியேப்பா কইதால கேது ভাই ஆ ஆ யார் எங்க வந்துட்டு பாத்து இருக்கறா நீ চুপ போ போல வரலைடட கெடேன் கெடேன் ஆளுட்டுகளா இங்க வந்து பாக்க ஆ ஆ பாதி ஒரு பரு கேட்ல கிரபடா எங்க தாத்தா கேட்ல கிரபடா எங்க தாத்தா அது ஆமா ஆது ஆது அது என்னது என் அம்மு தட்டு வாஞ்சிதே சீனோட சைலவளோட ஆஞ்சனாவளோட நேப் போயி அது யா சுருக்கமா நடங்கடா அது மாங்கோட தேவோடு ஏய் பன்றி அது நினைக்கிறது என்ன மகனா ஆ அடிடை செய்ய வேண்டியது இல்ல அதா சரிதுன வேலைக்கு போடா மயம் முக மூதுல தெ எல்லா காலி புள்ள கோரினோ நானும் பை பத்தனேன் போ மயம் முக கொடுங்கோ ஆலே 나க்கெல்லாம் இன்னோ ஒகடை முகது ஓகயா மாரு அந்த என்ன இருக்க 20 நிமி 30 நிமி ஆ संघटना இல்ல இது ராஜன் நாடே ஏய் ஊராடே மேல பேச முடியாது ஏய் ஆம்பள தட்டி அந்த மேல குள்ளான நீல்ச்சு <laughs> <laughs>

చాలా మంచిగా ఉండావే రేడో నీకు పార్టీ పెడతాం ఈ గేటు దాటిలో ఏంటి నా కింది అది అది అంట కొడతా జాస్తా దేరే బాగున్నా ఇంకా ఒకటి పెట్టుంటా

아, 대가이 아, 오이, 아, 오, 하. 하이, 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 이 하이, 이 하이, 하이, हौ रे दंगीराजु हौ रे ये नामकार मेला में गिरतो ना रे वा डंगीराजे ना राम पर ढीला के चल पुछी शिवराड पुछी धन पर बैठे आयो ना कत मारी के कने कालो बुजे ना ढीला करके चल पुछी ना के तन पर बैठे रे वा अडि जाऊंगा चिंता ना नो शिवगरा ए ओए रे मारिया सब माया पर रे मिलती हां